காவல்துறைக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொன்னீங்க, சட்டப்படி நடந்துக்குவேன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் கோர்ட்ல ஆஜராகலன்ற கேள்விக்கு பதில் இல்லையே. ஆள் எங்க இருக்காருன்னு தெரியல, வருவாரு போவாருன்னா அப்ப அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ல. அந்த நீதிபதி நாக்கம் பிடிங்கிட்டு சாகுற மாதிரி கேட்டார். காவல்துறை ஒரு அழைச்சிட்டு போய் விசாரிச்சு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்கன்னு. அப்படி போய் விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணதுல இவர் தான் இந்த மூளையா செயல்பட்டார்ன்றது நீங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப பத்து லட்சம் ரூபா பணம் அந்த ஜீப்ல இருக்குது. ஒரு சாதாரண ஒரு காதல் தம்பதிகளை பிரிக்கிறதுக்குன்னா இவ்வளவு பணம் நடமாடுற அளவுக்குன்னா அப்ப எவ்வளவு பணம் இதுல இன்வெஸ்ட் ஆயிருக்கு. அவர் உடனே தலையிடுறாரு. தலையிட்டு அடுத்த ரெண்டு மணி நேரத்துல எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணா ஏடிஜிபியினுடைய வாகனம், ஏடிஜிபியினுடைய டிரைவரு, ஆறு புள்ளிங்கோ, அந்த புள்ளிங்கோவை அனுப்புனது பூவை ஜெகன்மோகன். இந்த மாதிரி அரசியல் வன்முறை கும்பல்கள் இப்படியான கலாச்சாரத்தை நாட்டுல வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏடிஜிபி மாதிரியான அதிகாரிகள், இந்த அதிகாரி எல்லாம் குண்டாஸ்ல போடணும்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Thangam pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
poovai jagan moorthy வந்து மனு நேற்று வந்து ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனா இன்று வந்து தலைமறைவாயிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு அம்பேத்கரிஸ்டராக அறியப்படுகிற அவரை வந்து கைது செய்வது ஒரு வகையில சரியா? அல்லது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இது ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் இருக்கிறது. முதற்கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது மிக சிக்கலான ஒரு ஒரு அரசியல் போக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா, இந்த சம்பவமே என்ன அப்படின்னா, ஒரு காதல் திருமணம். காதல் திருமணத்துல ஒரு தலித் அரசியல் பின்னணியை கொண்ட ஒரு மக்கள் பிரதிநிதி எம்எல்ஏ, அவருக்கு என்ன வேலை? லவ் மேரேஜ் பண்ணாங்க, போயிட்டாங்க. அதுல இவருக்கு என்ன வேலை? இவரு எதுக்கு ஆள் அனுப்புனாரு? அந்த நபர்கள் எதுக்கு கடத்தப்பட்டாங்க அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தோம்னா, நீங்க அம்பேத்கருடைய பெயரை பயன்படுத்துவது அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய செயல்ன்றது புரியும். அதாவது தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு சமூக ஊடகங்கள்ல பார்த்து ஒரு பையனை காதலிச்சு லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிட்டாப்புல போய் அவரோட வாழ்றாப்புல ரெண்டு மாசமா. அந்த இடம் தெரிஞ்சு அங்க இருக்கிற ஒரு முக்கிய புள்ளி ஏடிஜிபிக்கு தகவல் சொல்லி அந்த பிள்ளைகளை தூக்க சொல்றாங்க. ஏன் இதுல ஏடிஜிபி நேரடியா தலையிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய சொந்த தேரையே கொடுத்து அனுப்பியிருக்காரு. தன்னுடைய சொந்த ஜீப்பை கொடுத்து அனுப்பி ஒரு நாலு புள்ளிங்கோ இருப்பாங்க இல்ல, வித்தியாச வித்தியாசமா முடியல கலர் அடிச்சுக்கிட்டு, அப்படி ஒரு புள்ளிங்கோ டீம்லாம் வண்டியில ஏறிக்கிட்டு ஏடிஜிபியுடைய சொந்த டிரைவரு வண்டியை ஓட்டிட்டு போய் அந்த பையன் வீட்டுல போயிட்டு ஆஹ் அந்த பொண்ணும் பையனும் இருக்காங்களான்னு கேட்டு விசாரிச்சு அவ அம்மாவை தகாத முறையில பேசி மேல இருந்த பையனை அடிச்சு வண்டியில ஏத்திட்டு போயிருக்காங்க. இதுல அந்த அம்மா பதறி போய் நூறுக்கு போன் அடிச்சிருக்காங்க. நூறுக்கு போன் அடிச்சா அங்க இருந்த அதிகாரி அஸ்ராக்காருக்கு தலைமை அதிகாரி, சார் போலீஸ் ஜீப்ல இந்த மாதிரி புள்ளிங்க மாதிரி ஆளுங்க வந்து போலீஸ் ஜீப்ல என் பையனை கடத்திட்டு போறாங்கன்னு சொல்லுவோம், இது என்ன வித்தியாசமா இருக்கு, டிபார்ட்மெண்ட்டுக்கு அசிங்கமான களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்குன்னு அவர் உடனே தலையிடுறாரு. தலையிட்டு அடுத்த ரெண்டு மணி நேரத்துல எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணா ஏடிஜிபியினுடைய வாகனம், ஏடிஜிபியினுடைய டிரைவரு, ஆறு புள்ளிங்கோ, அந்த புள்ளிங்கோவை அனுப்புனது பூவை ஜெகன்மோகன். இதான் அவருடைய லட்சணம். எதுக்கு நீங்க அனுப்பியிருக்கீங்க? நான் என்ன சொல்றேன், சரி அப்படி நீங்க சாகசம் பண்ணி உன்னை காப்பாத்த நினைச்சீங்கன்னா எதுக்குன்னு பார்த்தா அது ஒரு லவ் மேரேஜ். அப்ப ஒரு லவ் மேரேஜுக்குள்ள பூந்துக்கிட்டு இப்படி பண்ணக்கூடிய ஒரு செயல் வந்துட்டு இதுல அம்பேத்கரிஸ்ட் தலித்திஸ்டுன்னெல்லாம் அந்த நிறைய பேர் உருட்டுகள் வர்றாங்களே, அவங்களும் வந்துட்டு ஒண்ணுக்கு ஆகாதவங்க. இப்படியே நாலு ரவுடி கும்பலையும் கட்ட பஞ்சாயத்து கும்பலுக்கும் பின்னால போய் நின்னுகிட்டு திருமாமாரி அரசியல் ஆளுமைகள் மீது தாக்குதலை தொடுக்கிறாங்க இவர்கள்லாம். யார் அரசியலுக்கும் ஓரளவு ஜெனூனா நின்று போராடுறாங்களோ அவங்களை களங்கம் கற்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து கோஷ்டிக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப இதுதான் இதுல நடந்தது. இவரை ஏற்கனவே விசாரிச்ச நீதிபதி நீதிபதி வேல்முருகன் அவரு அவர் கோர்ட்லயே இவரை பாஸ் ஓவர் பண்ணி எம்எல்ஏ தானே வர சொல்லு, நீதிமன்றத்துக்கு வர சொல்லு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வர சொல்லி விசாரிச்சாரு. உனக்கு என்ன வேலை, உனக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க, எழுபது எழுபதாயிரம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு இதுதானா? ஒரு காதல் திருமணம் முடிச்சா முடிச்சுட்டு போறாங்க, உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன வயசாச்சு, நீ பாக்குற வேலையா இது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி நாண்டுக்கு புடிங்கிட்டு சாகுற மாதிரி கேட்டார். நாக்கம் பிடிங்கிட்டு சாகுற மாதிரி கேட்டார். சரியா? அது அந்த நேரத்துல அவர் நீதிபதி ஒரு விஷயத்த கன்சிடர் வேற பண்ணார். சரி, மக்கள் பிரதிநிதியா இருக்காரு, இவரை கைது செய்ய வேணாம், காவல்துறை இவரை அழைச்சிட்டு போய் விசாரிச்சு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்கன்னு. அப்படி போய் விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணதுல இவர் தான் இந்த மூளையா செயல்பட்டார்ன்றது நீங்க கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கன்ஃபார்ம் ஆன பிறகு ஒரு மக்கள் பிரதிநிதி எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினால என்ன செய்யணும்? தலைமறைவாயிருக்காரு முன்ஜாமீன் கேட்டு.
அன்னைக்கு இல்ல அதே இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இடமறிக்க மன்னிக்கணும்.
அப்ப இந்த ஆஹ்
இல்ல அதே என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்ப கைதுங்கிறது உறுதியாகுது. அதுக்காக அவர் வந்து எஸ்கேப் ஆகுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற ஒரு அரசின் மீதும் அல்லது மற்ற ஆட்கள் மீதும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஒடுக்கப்பட்ட ஆட்கள் பார்ப்பனியத்தினுடைய எடுபிடிகளாகவும் பார்ப்பனியத்தை உள்வாங்கிக்கிட்டு வளர்ந்தவங்களாகவும் இருக்கும்போது அவர்கள் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களாகவும் பிரதிநிதிகளாகவும் எடுத்துக்கிறது, ஏத்துக்கிறது? அப்ப அவங்க வேலையே என்னன்னா, காசு எங்க கிடைக்குதோ அவன் எவனா வேணா இருக்கட்டும். இன்னும் சொன்னா இவர்கள்லாம் சேட்டுகளுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு கேள்விப்படுறோம்.
ம்.
அது மட்டும் இல்ல, சென்னையில ஒரு முக்கியமான பெரிய தலித்து கட்ட பஞ்சாயத்து பண்றவர், சரியா, சமீபத்துல ஆஹ் அந்த விஷயங்களுக்குள்ள போறதே சங்கடம், சரிங்களா. அவரால் சென்னையில் கொல்லப்பட்டவரும் தலித்து.
ஓ.
அந்த கூலிப்படை மதுரையில வந்து இங்க தென் தென் மாநிலத்துல வந்து ஒரு சம்பவம் பண்ணது.
ஓ.
அந்த சம்பவத்தை அந்த கூலிப்படை கொன்னவங்க தான் அந்த கொன்னவர் கொல்லப்பட்டவர் தான் அந்த தீபக் ராஜா. தீபக் ராஜா இந்த பக்கம் தேவேந்திரர்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து செஞ்ச பையன் பாதிப்புகளுக்கு. அப்ப என்ன அரசியல் இருக்குன்னு பாருங்க. கொல்லப்பட்டவர்கள்லாம் கொல்றவரும் தலித்து, ஆள் செட் பண்ணி கூலிப்படையை வச்சு கொல்றவரும் தலித்து, கொல்லப்பட்டவர்கள் ரெண்டு பேருமே தலித்து, தீபக் ராஜா உட்பட. இந்த லட்சணத்துல இவர்களுக்கு தலித்து தலைவர்கள், ஒடுக்கப்பட்டவருடைய தலைவர்கள் பட்டம் வேற. அதனால அரசியலை பொறுத்தளவு அறத்தின் அறத்தின் அளவுகோலை கொண்டு மக்கள் பார்க்கணுமே தவிர, இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பின்னணிகள்கிட்ட ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது ஆதாயம் பார்க்கலாமா, நம்ம புகழ்பாடி புகழ் பாடுவதன் மூலமாக எதையாவது ஆதாயம் அடையலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மனோபாவத்தை விட்டுட்டு ஒரு உண்மையான நீதியின் பார்ப்பட்ட அரசியலை நோக்கி மக்கள் வர வேண்டிய அவசர அவசியத்துல இருக்கிறோம். இந்த வழக்கிலேயே கூட அவரை ஏற்கனவே விசாரிச்ச நீதிபதி அவர் தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவர், அவரை மாத்திட்டாங்க. மாத்திட்டு இப்ப வேற நீதிபதிட்ட கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஏன் அவரை மாத்தணும்? அவரு ரொம்ப நியாயமா அதை விசாரிச்சதுனால அவரை தூக்கி மாத்திட்டாங்க.
ம்.
ஏடிஜிபி உடனே அரெஸ்ட் பண்ணுன்னு சொன்னதுனால அவரை தூக்கி மாத்திட்டாங்க. இப்ப இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு. அப்ப அவருமே இப்ப சரியா தான் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. ஏன் நீதிபதியை நீங்க மாத்துறீங்க? யார மாத்த ஆளுகளை அரெஸ்ட் பண்றது, சட்ட நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு நீதிபதிகள் மாற்றப்படுகிறார்கள். இதெல்லாம் தான் கொடுமை, இங்க நடக்கிற கொடுமை. அப்ப இந்த அரசியலே ஹம்புக்கு அம்பேத்கர் அம்பேத்கரை அவமானப்படுத்தக்கூடிய விஷயம் தான். அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். நக்கீரன் ஆசிரியர் பிரகாஷ் சொன்ன மாதிரி இதுல ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னு சொல்றாரு.
ஆ.
அதை உங்களை மாதிரி பத்திரிகைக்காரங்க தான் ஆராய்ச்சி செய்யும். அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணுனுடைய அப்பா வந்துட்டு ஏதோ ஓபிஎஸ் பினாமியா. இந்த பொண்ணுக்கு தெரியாம அந்த பொண்ணு பேருல ஏகப்பட்ட சொத்தை எழுதி வச்சிருந்திருக்காங்க.
ம், ம்.
ஓ!
அந்த பொண்ணு சென்னைக்கு போய் இப்படி லவ் பண்ணி ஒரு சாதாரண பையனை, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருச்சு.
சரி. ம்.
இப்ப அந்த சொத்து பூரா அவனுக்கு அவங்க குடும்பத்துக்கு ப்ராப்பர்ட்டி ஆயிப்போச்சு.
ஓ!
இத அந்த பிள்ளைய மறுபடியும் தூக்கிட்டு வந்து எழுதி வாங்குறதுக்கு தான் இவ்வளவு வேலை பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சந்தேகத்திற்குரியதாக இருக்கு.
ம்.
இவ்வளவு ஏடிஜிபி நேரடியாக தலையிடுற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய இதுல என்ன அப்படி பெரிய காரணம் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இதற்கான முகாந்திரம் இருக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த ஜீப்ல பிடிபட்ட ஜீப்ல பத்து லட்சம் ரூபாய் பணம் இருந்தது. அப்ப பத்து லட்சம் ரூபாய் பணம் அந்த ஜீப்ல இருக்குது. ஒரு சாதாரண ஒரு காதல் தம்பதிகளை பிரிக்கிறதுக்குன்னா இவ்வளவு பணம் நடமாடுற அளவுக்குன்னா அப்ப எவ்வளவு பணம் இதுல இன்வெஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்றது ஏதோ இதற்கு முகாந்திரம் இருக்கிற மாதிரிதான் தோணுது. அதனால இதை எப்படி பின்னோக்கி பார்த்தோம்னா ஓபிஎஸ்னுடைய பணம் வரைக்கும் அதுல சிக்கல்ல இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி அரசியல் வன்முறை கும்பல்கள் இப்படியான கலாச்சாரத்தை நாட்டுல வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏடிஜிபி மாதிரியான அதிகாரிகள், இந்த அதிகாரி எல்லாம் குண்டாஸ்ல போடணும், குண்டாஸ்ல போடணும். ஏன்னா குண்டாஸ்ல போற வைக்க ரவுடிகளும் இவனுக்கும் கூட தான் செய்யற எத்தனை குற்றம் குண்டாஸ்ல வரும்னு தெரியாது. ஆனா ஏடிஜிபிக்கு எல்லாம் தெரியும்ல, எல்லாம் தெரியும்ல. நீ கடத்தல்ல ஈடுபடுறது உனக்கே தெரியும், நீ யாருக்காக இந்த வேலையை பாக்குறன்னு தெரியும், நீ யாருன்னு உனக்கு தெரியும், உன்னுடைய ப பதவி யாரு, உன்னுடைய யூனிஃபார்மினுடைய மரியாதை என்ன, அதெல்லாம் உனக்கு தெரியும் இல்லையா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எந்த சட்ட நடை எந்த சட்டத்தின்படி குண்டாஸ் போடலாம் எல்லாமே உனக்கு தெரியும். தெரிஞ்ச ஒரு ஆளு இப்படி ஒரு வேலையை பார்த்தா இவருக்கு அஹ் தமிழக மக்களுடைய வரி பணத்துல கொடுத்த குவார்டர்ஸ், கொடுத்த வீடு, கொடுத்த காரு, செலவழிச்ச பணம் எல்லாம் எவ்வளவு ஆஹ் ஒரு ஒரு தேசத்தினுடைய சொத்துன்ற அடிப்படையில பாருங்க எவ்வளவு வீணடிச்சிருக்கிறோம். நீ எல்லாம் வந்து கிரிமினல் தனம் பண்றதுக்கு தான் உன்னை ஏடிஜிபி ஆக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி அரசியல் குறுக்கோழி ஊழல் திருடர்களுக்கு எடுபிடி வேலை பாக்குறதுக்கு தான் உன்னை ஏடிஜிபி ஆக்கணுமா? இந்த ஆளு எம்எல்ஏ, உனக்கு எவ்வளவு பணத்தை செலவழிச்சிருக்கிறான்? எம்எல்ஏவுக்கு கொடுக்குற சம்பளம் எவ்வளவு? மாசம் ஒரு லட்சம் ரூபா. உனக்கு கொடுக்குற பிரிவிலேஜ் எவ்வளவு, மரியாதை எவ்வளவு எவ்வளவு இல்லையா? போக்குவரத்துல மரியாதை இருக்கு, போக்குவரத்துல உனக்கு எவ்வளவு உரிமைகள் கொடுக்குறாங்க இல்லையா? அது இதுக்கெல்லாம் யார் பணத்துல நீங்க எல்லாம் செலவு பண்றீங்க, வாழ்றீங்க?
எழுபத்தேழாயிரம் மக்கள் ஆஹ் ஒரு நாள் பூரா பொழப்ப விட்டுட்டு வரிசையில நின்று உனக்கு கால் கடுக்க நின்று ஓட்டு போட்டு நீ எல்லாம் வந்து என்னத்தையாவது செஞ்சிருவேன்னு நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல, அப்ப அவனுக்கெல்லாம் செய்யறது இதுதானா? இதுக்கு நாலு அம்பேத்கரிஸ்ட் உருட்டு வேற. ஆஹ் அதாவது அம்பேத்கர் அம்பேத்கரை எடுத்துக்கங்க, பெரியாரை எடுத்துக்கங்க, கார்ல் மார்க்ஸ் எடுத்துக்கோங்க, உலகத்தில் போராளிகள் யாரை வேணா எடுத்துக்கோங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு அற அறநிலை வேணும்ல. அடிப்படையில நாம யாரை ஆதரிக்கிறோமோ அவங்க பற்றி ஒரு அறநிலை வேணும்ல. அப்ப என்னத்தையாச்சும் அம்பேத்கர் பேரை சொல்லி ஒருத்தன் அரசியல் கட்சின்னு வந்தா அவனை எதுக்காகவும் ஆதரிக்கிறதா? அதனால இது வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மோசமான அரசியல் போக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது. poovai jagan moorthy உடனடியாக அவர் கைது செய்யப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும்.
இறுதியா ஒரு கேள்வி. இறுதியா ஒரு கேள்வி, மக்களோட பிரதிநிதியா இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து ஜாமீன் வந்து நீதிமன்றம் உடனே மறுத்தது ஒரு வகை சரியா அப்படின்னு கேக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு விசாரிக்கலாம் வைக்கலாம், ஆனா ஜாமீன் ஒன்று தள்ளி விடுவது சரியில்லை அப்படிங்கிற ஒரு பக்கமான விமர்சனம் எழுது இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன சொல்ல வரீங்க?
ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணலையிலே முன் நீங்க ஆஜராகாம முன்ஜாமீன் மனுவுல கேக்குறீங்க. அதாவதுங்க, ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்துல ஆஜராகிறார். ஆஜரான பிறகு அவருடைய வக்கீலை வச்சு ஒரு கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, நான் காவல்துறைக்கும் சட்ட விசாரணைக்கும் ஒத்துழைக்கிறேன், நான் மக்கள் பிரதிநிதி, எங்கேயும் ஓடி ஒழிய மாட்டேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
இல்ல எல்லாம் தெளிவா தமிழ்நாடு.
கொடுத்துட்டு இப்ப இந்த விசாரணைக்கு பிறகு அந்த போலீஸ் டீம் நீதிமன்றத்துல சமர்ப்பிச்ச அறிக்கையில இவர்தான் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டவர்னு குற்றம் உறுதியாகுது. அப்ப அந்த குற்றம் உறுதியானதன்படி முதல் தகவல் அறிக்கையின்படி இவரை கைது செய்யுங்கன்னு இம்மிடியட்டா வாரண்ட் வருது. சரியா? அவர் எம்எல்ஏன்றனாலதான் அவரை கைது செய்யாம விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்றாங்க. நீங்களும் நானும் முதல் அன்னைக்கே ரிமாண்ட் ஆயிருப்போம். அவர் எம்எல்ஏன்றனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சலுகையெல்லாம் கொடுத்தத இப்ப என்ன பண்றாருன்னா, காவல்துறை விசாரிச்சு கன்ஃபார்ம் பண்ணனால இப்ப தலஞ்சோடு இப்ப ஓடி தலைமறைவாயிட்டு முன்ஜாமீன் போட்டிருக்காரு. அப்ப இந்த முன்ஜாமீனை எப்படி ஏத்துப்பீங்க? நீங்க ஒரு சட்டத்துல ஒரு சட்டப்படி ஒத்துழைக்கிறீங்களா சொன்னீங்க, இதுதான் விஷயம். அதை சொல்லிதான் நீங்க வெளியவே இருந்தீங்க. அஹ் காவல்துறைக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொன்னீங்க, சட்டப்படி நடந்துக்குவேன்னு சொன்னீங்க. இப்ப ஏன் கோர்ட்ல ஆஜராகலன்ற கேள்விக்கு பதில் இல்லையே. ஆள் எங்க இருக்காருன்னு தெரியல, வருவாரு போவாருன்னா அப்ப அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லு.
ஓகே, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அம்பேத்கரிஸ்டோ ஒடுக்கப்பட்ட சமூகத்தையோ ஒரு லேபிளாக கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். அதையும் தாண்டி ஒருத்தர் யாராக இருந்தாலும் கட்ட பஞ்சாயத்து செய்யும் பொழுது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதுதான் சரிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றிங்க.